பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற நிகழ்ச்சியிலே நாம் பல விஷயங்களை வாசியோகம் பற்றி பேசியிருந்தோம். அதிலே குறிப்பாக இந்த வானத்திலே பறவைகள் பறந்து செல்கின்ற போது அதை தாங்கி பிடிப்பது யார் என்று திருக்குர்ஆனில் இருப்பதாக நான் கூறியிருந்தேன். அது எந்த வசனம் என்று உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அந்த திருவசனத்தை உங்கள் முன் நான் படித்து காட்டுகிறேன். இது 16வது அத்தியாயம் 79வது திருவசனத்திலே இந்த விஷயம் பதியப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இந்த விஷயத்தை நம்மள்ட்ட பேசுறான். என்ன சொல்றான்? ஆகாயத்தில் பறந்து செல்லும் பறவைகளை அவர்கள் பார்க்கவில்லையா? நம்மளை சிந்திக்க சொல்றான். பாரு, ஆகாயத்துல பறவை பறந்து செல்லுது, அதனோட அமைப்பை நான் எப்படி வடிவமைத்திருக்கிறேன், அதை காற்றை அழுத்தி எப்படி அது வானத்திலே பறந்து செல்கிறது, அது பறந்து செல்வதற்கு அந்த வானம் எப்படி எடை கொடுக்கிறது, இடம் கொடுக்கிறது, அதை கவனிக்கணும் இல்லையா? அது அப்படி நீந்தி போற மாதிரி, தண்ணியில நீந்துற மாதிரி வானத்துல நீந்தி அது போத, அதை நீங்கள் பார்க்கவில்லையா? அவற்றை ஆகாயத்தில் தாங்கி நிற்பவன் அல்லாஹுவை அன்றி வேறு யார்? நல்லா சிந்திச்சு பாரு. இந்த வானத்தை அவன் இப்படி படைக்கலைன்னா எது எது இப்ப பூமி எப்படி மிதக்கும், பல கோள்கள் எப்படி மிதக்கும், ஆகாய விமானம் எப்படி போகும், ராக்கெட் எப்படி போகும், பறவைகள் எப்படி போகும்? அப்ப அவன் இந்த அமைப்பை படைச்சு வச்சிருக்கிறான். இறுக்கம் இல்லாமல் இலகுவாக, மிக மிக இலகுவாக இந்த வானம் இருக்குது. அதனாலதான் நம்ம அதுல என்ன செய்யறோம், பல்வேறு சாதனைகளை நிகழ்த்துகிறோம். அப்போ மக்களுக்கு நிச்சயமாக இதிலும் பல அத்தாட்சிகள் உண்டுன்னு அல்லாஹ் சொல்றான். எப்படி வானம் பூமி இரவு பகல் மாறுறதுல, வறண்ட பூமி செழிப்பாகிறதுல, செழித்த பூமி வறண்டு போறதுல அத்தாட்சி இருக்குதோ, அதே போன்று இதிலும் பல அத்தாட்சிகள் உண்டு. கவனிச்சு பாருப்பா வானத்தை. நான் தான் சொன்னேன், டெய்லி வானத்தை பாருங்க, ஏன்னா கொஞ்சமாவது எப்படி இருக்குன்னு பாருங்க. அதிகாலையில சூரியன் உதிக்கும் போது, அந்த சூரியன் உதிக்கும் போது அவ்வளோ ஒன்றும் பிரகாசம் இருக்காரு, மஞ்சள் கலர்ல பெருசா இருக்கும். அதை நம்ம சாதாரண கண்ணால பார்க்க முடியும். பார்க்கக்கூடியவர்கள் அதை கொஞ்ச நேரம் மாதிரி பார்க்கணும். அதிலிருந்து வரக்கூடிய எண்ணற்ற ஆற்றல்கள் நம் கண்கள் வழியாகவும் உடல் வழியாகவும் கிரகிக்கப்படுகிறது. சரியா? கண்ணுல பிரச்சனை உள்ளவங்க பார்க்க வேண்டாம். அப்படி கண்ணுல பிரச்சனை உள்ளவங்க கண்ணை மூடிட்டு அதை பார்க்கலாம். சரியா? அப்போ இந்த வானத்தை பார்ப்பதுல நமக்கு ஒரு இறைவனை பற்றி அந்த அச்சாட்சிகள் தெரியும். இறைவன் சொல்றான், உனக்கு உள்ள அத்தாட்சி இருக்கப்பா, இந்த வெளி பிரபஞ்சத்திலே அத்தாட்சி. அத்தாட்சின்னா என்ன? அவன் ஒரு மனிதன் இருக்குன்னா செயல்பட்டாதானங்க மனிதன் இருக்கான்னு அர்த்தம். அப்போ இது செயல்பாடுகள் இந்த பிரபஞ்சத்துல நடந்துகிட்டே இருக்கு. அப்ப இறைவன் இருக்குதானே செய்யறான். புரியுதா? இதைத்தான் இறைவன் சொல்கிறான். அதுக்கு சொல்றான், இந்த மேகம் சூழ் கொண்ட மேகம் இருக்கு பார்த்தீங்களா, மழை தருகின்ற மேகம் கருகருன்னு இருக்கும். அது எத்தனையோ டன்னுங்க, மலை மாதிரி அது வானத்துல ஊர்ந்து போகுதுங்க. நம்ம பார்த்துருக்கோம்ல, மேகம் மல மலமலன்னு போகுது பாருங்க, கரு கருன்னு. அது நம்ம ஊர்ல பெய்யாது. இறைவன் எங்க அதுக்கு நாடிருக்கானோ அங்க போகுது. அதனுடைய டன் என்ன தெரியுமாங்க, அல்லாஹ் சொல்றான் அது மலை போல இருக்குங்கிறான். ஒரு மலையே வானத்துல பறந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி மேகம் பறப்பதாக இறைவன் குரான்ல சொல்றான். இந்த பாருங்க, 51வது அத்தியாயம் 2வது திருவசனத்துல அல்லாஹ் சொல்றான். இது வந்து 51வது தாரியாத், அது வந்து புழுதி காற்றுங்கிற தலைப்புல இந்த சம்பவம் வருது. அதுல 2வது வசனத்துல சொல்றான், சூழ்கொண்ட மேகம், மலை போல இருக்கிற மேகத்தை சுமந்து செல்லும் மேகங்கள் மீது சத்தியமாக சத்தியமிட்டு சொல்றான். இதெல்லாம் பார்ப்பா, எந்த ஜெனரேட்டரும் இல்லை, எந்த கரண்டும் இல்லை, அதை அழுத்தி கொண்டு போறதுக்கு எந்த விதமான விசையும் இல்லை. பாத்தீங்களா, நம்ம எப்படி கொண்டு செலுத்துறோம்னு பாரு. அது நம்ம நாடி இடத்துக்கு கொண்டு போய் நாடி இடத்துல மழை பெய்யும். எங்கே இருந்து வர்ற மேகம் நம்ம ஊர்ல மழையை பெய்யும், இங்க இருந்து போற மேகம் எங்கேயோ மழை பெய்யும். அப்ப அவன் நாடிய இடத்துல அதை சுமந்து கொண்டு செல்கின்ற அந்த மேகம் சாதாரண விஷயமாங்க. எந்த விதமான நமக்கு ஏதாவது சாதனை இருந்தாதான் விமானம் இங்கேருந்து பறக்குன்னா நிறைய விசை வேணும்ல. அதுக்கு இது என்ன வேணும், பெட்ரோல் வேணும், எரிபொருள் வேணும். எரிபொருள் எதுவும் இல்லை, மேகம் பறந்து செல்லுதப்பா. எப்பமாவது சிந்திச்சிருக்கோமா? பாக்குறோம், அப்படி பார்த்துட்டு விட்டுறோம். என்னப்பா ரப்பு இப்படி அழகா படைச்சு இவ்வளவு அழகா கொண்டு போற, எங்க கொண்டு போற மேகத்தை? எங்க ஊர்லயாச்சும் பெய்யும் எப்பா நம்ம கேட்டிருக்கோமா? இந்த மழையை எங்க ஊர்ல ராகத்தான மழையாக்குன்னு நம்ம கேட்டிருக்கோமாங்க? டன் டன் எத்தனையோ டன்னுங்கிறாங்க ஒவ்வொரு மேகமும். அது மோதினா தானங்க மின்னல் வருது. ரெண்டு ரெண்டு மேகம் மோதும் போது எப்படி வெளிச்சம் வருது, பிரகாசம், தீப்பிழம்பு வருது, அதே மாதிரி தானங்க மேகம் வருது. ரெண்டு மேகங்கள் அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தா அந்த சத்தமும் அந்த ஒளியும் வரும். நம்ம எப்பமாவது நம்ம சிந்திச்சிருக்கோமா? எடுத்தான். அடுத்து அவனே வானங்களை தூணின்றி படைத்திருக்கிறான். நான் சொன்னோம்ல ஏற்கனவே, கோள்கள்லாம் தூண் இல்லை, நம்ம பூமியே எந்த விதமான தாங்களும் இல்லாம அந்த இடத்துல நிக்குதுன்னு நம்ம போன நிகழ்ச்சியில பேசியிருக்கோம். இது குறித்து அல்லாஹ் 31வது வசனம் 10வது திருவசனத்துல பேசுறான். எப்படி பேசுறான்? அவனே வானங்களை தூண்கள் இன்றி படைத்திருக்கிறான். அப்பா பாத்தீங்களா, ஏதாவது முட்டு இருக்கா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி 21வது அத்தியாயம் 33வது வசனத்துல என்ன சொல்றான்? அவனே இரவையும் பகலையும் ஏற்படுத்துகிறான், உண்டாக்குகிறான். சரியா? சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். இவை எல்லாம் வானதி, இவை இல்லைன்னா இது போன்ற கோள்கள் எல்லாம் வானத்தில் நீந்தி செல்கின்றன. பாத்தீங்களா, மேகம் மட்டும் நீந்தி செல்லலைங்க, பூமி சூரியனை சுத்தி நீந்திக்கிட்டு போகுது. ஒவ்வொரு அதாவது நீள்வட்ட பாதையில் அப்படியே நீந்திக்கிட்டு போகுது. எல்லாம் சொல்றான், நீந்துங்கிற வார்த்தை இருக்க, அதை பார்த்து விஞ்ஞானிகள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டதா நான் கேள்விப்பட்டேன். அது பறந்து போகுதுன்னு சொல்லல, நீந்திக்கிட்டு போகுது. தண்ணியில மீன் நீந்தது பாத்தீங்களா, ஆனா மீன் எந்த இடத்துல நீந்துது? ஆனா இது குறிப்பிட்ட எல்லையில் இறைவனுடைய கட்டளைப்படி நீந்துகிறது. எவ்வளவு அதிசயங்க, அற்புதமான விஷயம்ல அல்லாஹ் அந்த குர்ஆன் நமக்கு சொல்லியிருக்கான். எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க. நீந்தி செல்கின்றன என்று சொல்லிட்டு அதை நீந்தி ஏங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நீள்வட்ட பாதையில் நீங்குது. சூரியன் ஒரு பாதையில இயங்குது, பூமி ஒரு பாதை, சந்திரன் ஒரு பாதை. ஏன்னா ஒவ்வொரு கோள்களும் வெள்ளி இதர கோள்கள்லாம் ஒவ்வொரு பாதையில இயங்குது. மாறி போச்சுன்னா அந்த டிராபிக் ஜாம் ஆகி ஒண்ணு ஒண்ணு மோதிரும்ல. இதை கவனிக்கிறது யாருங்க? தூக்கமின்றி கவனிக்கிறது யாரு? விழிப்போடு இருக்கிறது யாரு? அதாங்க நம்ம இறைவன். அவன் தான் இப்படி எல்லாத்தையும் பாதுகாத்து நம்மள உலகத்துல அனுப்பி வச்சிருக்கான். நம்ம எப்பமாவது அதை பத்தி சிந்திச்சு நன்றியாச்சும் செலுத்துறோமா? அதாங்க நன்றி செலுத்துறேங்க. அதான் அது சொல்லிட்டு இந்த தூய வெட்ட வெளியில இத்தனை கோடானு கோடி நட்சத்திரங்கள், சூரியனோட பல மடங்கு பெரிய நட்சத்திரங்களை நாம் அலங்கரித்திருக்கிறோங்கிறான் வானத்துல. என்னோட சக்தியை பார், நீ சீரியல் செல் போட்டு அலங்கரிக்கிற வீட்டை, நான் வானத்தையே, பிரம்மாண்டமான வானத்தையே நட்சத்திரங்களை கொண்டு அலங்கரித்து வச்சிருக்கேன். நீ பார்த்து சந்தோஷப்படுப்பா, ராத்திரி பாரு நட்சத்திரத்தை, எவ்வளவு அழகா பிரம்மாண்டம். அது எது சூரியனோட எத்தனையோ மடங்கு பெருசு, எவ்வளவோ தூரத்துல இருக்கு. அப்படி இருந்து நமக்கு மின் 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 சின்னதா காட்சி தருதுங்க. அது எவ்வளவு பெரிய அற்புதங்க. அல்லாஹ் சொல்றான், நான் அதை கொண்டு அலங்கரித்து வைத்திருக்கிறேன், நீ வானத்தில் அந்த அலங்காரத்தை பார், என்னுடைய படைப்புகளின் என்னுடைய அந்த வல்லமையை நீ உணர்ந்து பார் என்று அல்லாஹ் தாலா குரானிலே சொல்லுகிறான். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த வானத்தை இறைவன் பிரம்மாண்டமா படைச்சதுனால தான் நீங்க பூமி எப்படி வரைஞ்சிருவீங்க, சந்திரனை வரைஞ்சிருவீங்க, எந்த கோள்களையும் வரைஞ்சிருவீங்க, ஒரு மரத்தை வரைஞ்சிருவீங்க, ஒரு உருவத்தை வரைஞ்சிருவீங்க. உருவமுள்ள எந்த பிராணியோ அல்லது எந்த வஸ்துவையும் நம்ம வரைஞ்சிட முடியும். வானத்தை வரைஞ்சு காட்ட முடியுமா? இல்ல இல்ல. இன்னும் வானத்துல நம்ம எவ்வளவு தூரம் பயணிச்சிருக்கோன்னு விஞ்ஞானத்துக்கு தெரியுமா? இல்ல. அது இருக்கு, போயிட்டே இருக்கு. அதான் அல்லாஹ் சொல்றான், வானத்தை நீ மீட்டு மீட்டு பார், உன் கண்கள் தான் திரும்பிவிடும், உன் பார்வை உன்னிடம் திரும்பிவிடும், ஆனா வானத்தை நீ அளந்துட முடியாது. எவ்வளவு பெரிய வார்த்தைங்க. உன் பார்வை உன்னிடம் மீட்டு விடும், மீண்டும் மீண்டும் வந்துடும், அது பலகீனமாய் வந்துடும். அது நீங்க எவ்வளவு டெலஸ்கோப்ல வச்சு பார்த்தாலும் சரி, அதுக்கு அங்கேயும் போய்கிட்டே இருக்கு. என்ன இவ்வளவு அற்புதமான வானத்தை நான் படைச்சிருக்கேனப்பா, நீங்க அதை சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? அதனால தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரம்மாண்டமான அல்லாஹ்வுடைய படைப்பை ஒன்றை பார்த்து தான் அந்த சாட்சி சொன்னார்கள். இறைவா, இதற்கு நீனே சாட்சி. எப்போ அந்த கடைசி ஹஜ்ஜி பேரூர்ல சொன்னாங்கல்ல, நான் இறைவன் சொன்னதையெல்லாம் மக்களே உங்களுக்கு நான் எத்தி வைத்தேனா, ஏதாவது மறைக்காம உங்களுக்கு எல்லாம் சொல்லி தந்தேனா? ஆமாம் யா ரசூலுல்லாஹ், எல்லாம் சொல்லி தந்தீர்கள் அப்படின்னு அவங்க எல்லாம் ஏத்துக்கிட்ட பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் இதற்கு நீனே சாட்சின்னு மேல பார்க்க தான் கையை வைத்தாங்க. ஏன் கீழே பார்க்க சைடுல எங்கெங்க ஒய்த்தல அதை உயர்ந்து நிற்கின்ற அல்லாஹ்வுடைய படைப்பை ஒன்றை பார்த்து சொன்னார்கள், இறைவா இதற்கு நீனே சாட்சி அப்படி சொன்னாங்களா? அதே மாதிரி அடிக்கடி ரசூல்லா வானத்தை பார்த்து என்ன துவா செய்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன துவா? இறைவா அந்த கிப்லாவை மாத்தி கொடு. அது குரான்ல இருக்கு, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இதெல்லாம். அப்போ அடிக்கடி நபியை உம்முடைய முகம் வானத்தை நோக்குவதை நாம் பார்க்கிறோம். இப்போது இருந்து நீர் கிப்லாவை பைத்துல் முகத்திஸிலிருந்து பைத்துல்லா அல்லாஹ்வுடைய கௌபா பக்கம் நீர் திருப்பி கொள்வீராகன்னு ஆர்டர் வருது. அப்ப அடிக்கடி வானத்தை நோக்கியிருக்காங்கல்ல ரசூல்லா. அப்போ வானத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குல்ல. வானம் இல்லைன்னா பூமி அசையாது, சூரியன் அசையாது, எதுவும் ஒரு கோள்கள் அசையாது, நம்மளே அசைய முடியாது. புரியுதா? ஒரு இலை அசையாது. அப்ப வானம் எவ்வளவு இலகுவாக இருந்து நம்மளை அசைய விடுது. அதனாலதான் தமிழர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் இறைவன் படைத்த அந்த பிரம்மாண்டமான ஆகாயம் இல்லை என்றால் அசைவே இல்லை. அதுதான் அணு, அதாவது அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. அவன் படைத்த இந்த விண் தூய வெளி இல்லைன்னா எதுவுமே அசையாது. அணு அசையுதுங்க, அணு சுத்துது இல்ல, நம்ம உடம்புல கொடான கூடி அணு சுத்துது. ஒவ்வொரு படைப்புகள்லயும் அணு இருக்கு. அந்த அணு சுத்தணும்னா புரோட்டான் நியூட்ரான் இது ரெண்டும் சுத்தும் போது எலக்ட்ரான் வருது இல்லைங்க. அப்ப சுத்துறதுக்குன்னா இடம் வேணும்ல. அப்ப தூய வெளி இல்லைன்னா அப்ப அணுக்குள்ளே ஒரு வெளி இருக்கு. அந்த வெளியை தான் அல்லாஹ் தொழிலுங்கிறாங்கன்னா, அதாவது கடவுள் துகள்ங்கிறாங்க விஞ்ஞானிகள். அப்ப அணுவுக்குள்ளே நுட்பமா ஒரு இடைவெளி இருக்குமானால் ஆச்சரியமான விஷயம் இல்லை. அப்ப எல்லாம் சுழலணும்னா நம்ம உடம்புல சுழண்டு சுழண்டு எலக்ட்ரானை உற்பத்தி பண்ணி நம்ம அந்த எலக்ட்ரிக் அந்த சக்தியை நமக்கு தருதுங்க. இல்லைன்னா நம்ம இவ்வளோ ஸ்பீடா செயல்பட முடியாது. அப்போ ஒவ்வொரு அணுக்களும் எலக்ட்ரானை ப்ரொடியூஸ் பண்ணுது, தயாரிக்குது உடம்புல. அதே மாதிரிதான் வெளியேயும் அணுக்கள் சுத்தி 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 எலக்ட்ரானை தயார் பண்ணுது. சரியா? இந்த சுத்துற நிகழ்ச்சி விட்டுருச்சுன்னா நம்ம அவுட்டு. ஒவ்வொரு எந்த இடத்துல அணுக்கள் சுத்துறதை நிறுத்திட்டோ அந்த இடம் மரத்து போயிடும், எலக்ட்ரிக் வராது. சிந்தனைக்காக வேண்டி சொல்றேன், நீங்க இன்னும் நிறைய சிந்திக்கலாம். அப்போ இந்த ஆகாயத்தை இறைவன் வந்து அப்படி, அதுதான் சொல்றேன், ஆகாயத்தை வந்து ரொம்ப ஒரு சிறந்த படைப்பா. அதுல இருந்து தானங்க அசைஞ்சு காத்து வந்துச்சு, அதுல இருந்து தானங்க நெருப்பு வந்துச்சு, நெருப்புல இருந்து தானங்க நீர் வந்துச்சு, நீர்ல இருந்து தானங்க மண் வந்துச்சு. இந்த தத்துவத்தை நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், பஞ்சபூத தத்துவங்கள். சரியா? அதை நீங்க முன்னுள்ள கிளிப்களை வீடியோ அடிச்சு பாத்தீங்கன்னா விவரமா இருக்கேன். அப்போ எல்லாத்துக்கும் எல்லாம் அங்கிருந்து தான் வானத்திலிருந்து தான் இறக்கி கொடுக்குறான், எல்லா வகையான தத்துவங்களையும் இறக்கி கொடுக்குறான். அப்போ ஆகாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு அந்தஸ்தை இறைவன் கொடுத்திருக்கிறான். சரியா? அதனால இப்போ உதாரணத்துக்கு நம்ம இதயத்தை சூழ்ந்திருக்கிறேன்னு அல்லாஹ் 8வது அத்தியாயம் 24வது வசனத்துல பேசுறாங்க. உங்க ஒரு வெளி இருக்கு இதயத்துல, அதை சூழ்ந்து இறைவன் அவனுடைய அருளை வச்சிருக்கான். இல்லைன்னா அந்த இதயம் இயங்காது. அப்ப அங்க வெளி இல்லைன்னு வைங்க, இதயத்துல சுத்துறதுக்கு துடிக்கிறதுக்கு இடம் வேணும்லங்க. அப்போ ஒரு ஸ்பேஸ் வேணும்ல. ஸ்பேஸ் இல்லைன்னா எந்த பொருளும் இயங்காதுங்க. நம்ம இப்ப இருக்கிறோம் ஸ்பேஸ்ல இருக்கிறோம்ல, நம்ம இந்த ஸ்பேஸ்ல நமக்கு இறைவன் இடம் ஒதுக்கி தந்திருக்கணும். இங்கிருந்து அங்க போறாலும் சரி, அங்க இருந்து எங்க போறா இருந்தாலும் சரி, எந்த நாட்டுக்கு போறா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நம்ம இந்த ஸ்பேஸை அடைச்சிக்கிடுவோம். புரியுதா? நம்ம உடம்புடைய ஸ்பேஸை அடைச்சிக்கிட்டோம். அப்போ அந்த ஸ்பேஸ்ல நமக்கு எங்கெங்க இடம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம போய் தான் ஆகணும். அப்படி அவன் அந்த இதை கேன்சல் பண்ணிட்டான்னு வைங்களேன், ஒண்ணு மண்ணுக்கு போனோம், சில நண்பர்கள் நெருப்புக்குள்ள போயிடுவாங்க இல்லையா? அப்படிதானே? அவங்கள தங்களை மறைச்சிக்கிடுவாங்க. அந்த ஸ்பேஸ்ல இடம் இல்லைன்னு அர்த்தம். போறதுக்கு வர்றதுக்கு இடம் இல்லை. சரியா? அப்போ இறைவன் நாடுற வரைக்கும், அதாவது அப்பா சொல்றாங்க, எக்காலம் கூடி தேகம் இழந்துயிர் ஏடி விட்டால், அதாவது எக்காலம்ங்கிறது 3 காலம் கூடிரும். எக்காலம் கூடி தேகம் இழந்துயிர் ஏகி விட்டால் மக்கா நபி தன் சஃபாத்தில் கூட்டங்கள் வல்லவனேன்னு பிறப்ப பாடுறாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய தக்தீர் நெருங்கி விடுமானால், இதாஜா அஜலுவா, அந்த நேரம் வந்து விடுமானால் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. இந்த ஸ்பேஸ்ல நம்ம நடமாட முடியாது, வெளிரங்கமா நடமாட முடியாது, இந்த உடம்பு கிடைக்காது, பிசிக்கல் பாடி நம்ம மறைஞ்சுதான் ஆகணும். அதனால சொல்றாங்க, எரி நரகில் செல்லாமல் உன் பொற்பதியில் ஈனம் இல்லாமல் புகுத வைப்பாய் என்றும் துயவனேன் பிறப்பா. எல்லா ஞானிகள் வந்து குர்ஆனில் உள்ள விஷயத்தை தாங்க பாடலா பாடியிருக்காங்க, நமக்கு வழங்கலைங்க. அதே மாதிரி இந்த வாசி யோகங்கிறம, இந்த வாசி யோகத்தை பத்தி நம்ம கூட வாழ்ந்த ஒரு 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 சீதேவி மேலப்பாளையத்தை சேர்ந்தவர். நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மா அந்த பாடலை அடிக்கடி பாடுவாங்க. அதெல்லாம் எனக்கு மனசுல இருக்கு. ஆனா நிறைய விஷயங்கள் ரொம்ப நாளாவட்டம் ஆயிட்டுச்சுல, மறந்து போச்சு. சில விஷயங்கள் ரொம்ப ஞாபகம் இருக்கும். அதனால இந்த விஷயத்தை நான் சொல்றேன். அவர் வாசியோகத்தை அழகா பாடல்ல பாடியிருக்காரு. எப்படி பாடியிருக்கான்னு கேட்கிறீங்களா? பாடி காட்டுற பாருங்க. அதான் மஹ்மூத் என்னும் பதியில் வாழும் யா இலாஹி யா அல்லாஹ், மனக்கவலை தீர வேண்டும் லா இலாஹா இல்லல்லாஹ், யாஹூ யா அல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், உன்னை என் நாளில் என் கண்ணில் காண்பேன் யா அல்லாஹ். பாடின அடுத்த அடியில சொல்றாரு, எட்டுடனே நாளை சேர்த்து வையடா, ஈமானோடு வாசியை ஏற்று கொள்ளடா, கட்டுப்படா மனக்குரங்கை கட்டி வையடா, காமில் என்ற பட்டம் என கிட்ட செய்யடா, காத்திருந்த நானே கமல கண்ணாலே பார்த்திருக்க வாராய் பக்தினாலே. மஹ்மூத் என்னும் பதியினில் வாழும் யா இலாஹி யா அல்லாஹ், மனக்கவலை தீர வேண்டும் லா இலாஹா இல்லல்லாஹ், யாஹூ யா அல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், உன்னை என் நாளில் என் கண்ணில் காண்பேன் யா அல்லாஹ். அடுத்த இதுல சொல்றாரு, நெஞ்சம் என்னும் ஆலயத்தில் வாழும் சீமானே, நேரில் உன்னை கண்டோர் மூமினாகுமே, ஐந்தெழுத்தில் வந்து பேசும் பூமானே, நேரில் உன்னை கண்டோர் மூமினாகுமே, காண வேண்டும் நானே கமல கண்ணாலே, காத்திருக்கேன் வாராய் பக்தியினாலே. ரொம்ப நாளைக்கு முன்ன படிச்ச பாடல், தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்கள்கிட்ட பாடியிருக்கேன். இது தவறு இருக்கும் வாய்ப்பு இருக்கு. சிறு குழந்தையில எங்க அம்மா சொல்லி தந்த பாடல் இது. அதனால மேலப்பாளையத்தை சேர்ந்த நண்பர்கள்ட்ட அவருடைய பாடல் இருக்கும். பொதுவா நம்ம சமுதாயம் எப்படி இருக்குன்னா, பொதுவா எல்லா சமுதாயத்திலையும் அந்த மனிதர் உயிரோடு இருக்கும்போது அவங்கள மதிக்க மாட்டாங்க. இந்த வாலைதாசுங்கிறவர்கிட்ட அல்லாஹ் தாலா எக்கச்சக்கமான ஞானத்தை கொடுத்து பாடலா பாடியிருக்கான், பாடலா பாட வச்சிருக்கான் ஞானத்தை. எட்டுடனே நாளை சேர்த்து வையடா. அதுக்கு என்ன அர்த்தம்? வாசி உள்ள 8 போயிட்டு வெளியே 12 பாயும். அப்ப 4 வேஸ்டா போடுதுல்ல, இந்த வேஸ்டா போற நாளை எனக்கு கூட உள்ள சேர்த்து வை என்ற சுவாசத்தை உள் சுவாசமா மாத்து. ஈமான் அப்பதான் உனக்கு இந்த உலகத்தை பத்திய, இந்த உலகம் எப்படிப்பட்டது, இதனுடைய மாய தோற்றம் என்ன, அப்பந்தான் உனக்கு கலிமாவோட ஈமான், நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்ததுடைய நோக்கம் என்னன்னு நமக்கு விளங்கு. அது வரைக்கும் இந்த வெளியில பாயிற வரைக்கும் இந்த உலகத்தினுடைய பெரிய ஈர்ப்பு இருக்கா, நம்மளை பிடிச்சி இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதை சொல்ற, எட்டுடனே நாளை சேர்த்து வையடா, ஈமானோடு வாசியை ஏற்றுக்கூட. வாசி பத்தியெல்லாம் 8 நாளை சேர்த்தா வாசி வந்து அது வந்து ஒரு நிரப்பமாயிடும், உள்நாசமாயிடும். அப்பா சொல்ற ஒரு அலிஃப்ல நிறுத்தணுங்கிறாங்க. வாசிய மேலே இங்கே இல்லாம ஒரு அங்குலத்துல ஒரு அங்குலத்துல ஒரு அலிஃப்லன்னா அப்படி அலிஃப் படுத்து கிடந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உள்ளேயும் போகாத வெளியே அப்படியே மூச்சு வந்து அப்படியே அப்படியே போயிட்டு வந்துட்டு இருக்கும். அதுதாங்க வாசியோகத்தை பத்தி தான் நான் பேசிக்கிட்டே வர்றேன். ஒரு அன்பர் பேசியிருக்காரு, நீங்க வாசியோகத்தை பத்தி சொல்லிக் கொடுங்கன்னு. அதற்கான அடித்தளத்தை தான் போட்டுக்கிட்டே வர்றேன். அவசரப்படுறாங்க, சரி, அவங்களுடைய ஆர்வம் நம்ம அது ஒன்றும் குறை சொல்ல முடியாது. சரியா? ரொம்ப நம்மளை பக்குவப்படுத்தும் போது வாசி தன்னாலே நமக்குள்ள வந்துடும். நம்முடைய எண்ணங்கள் எப்போ வெளியே போகாம நமக்குள்ளே இருக்கோ அப்போ வாசி நமக்குள்ளே ஐக்கியமாயிடும். இது வந்து சிம்பிளுங்க. ஆனா அதுக்கு எப்படி அதை கற்றுக்கொள்றதுங்கிறது தான் நம்ம அவங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்கிறது. சரியா? அதனால இங்க பாருங்க, அழகா சொல்றாரு, நெஞ்சம் என்னும் ஆலயத்தில் வாழும் சிவம். அதான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ வா அப்படின்னு இறைவனை தேடுறதை குறித்து பேசுற. தேடல் இருக்கணுங்க. தேடல் இருந்தா தானே அவனை அடைய முடியும். அவன் நம்மள்ட்ட தான் இருக்கான், அடையன்னா எப்படி நெருங்கி தான் இருக்கான், அவனுக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம பாடுபடணும். அதான் முக்கியம். இறைவன் எல்லா பொருள்களும் ஏகமா எல்லா இடத்துலையும், ஏன்னா ஏகமா எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்கான். நினைப்போரை மேவி நினையாரை நீங்கி நிரம்பி நின்றாய்ங்கிறாங்க பீரப்பா. அவ்வளோ அழகா நிரம்பி இருக்கான். ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டாரு, அவரு புதுசா போன் பண்ணி என்கிட்ட கேட்டாரு, ஏங்க நிரம்பி இருக்காங்கிறீங்களா, நல்ல இடம் இருக்கு கெட்ட இடம் இருக்குல்லங்க, அப்ப கெட்ட இடத்துலயும் ஆண்டவன் இருக்கானா அப்படின்னு அவரோட கேள்வி வைக்கிறார். அப்ப நான் அவருக்கு சொல்லுவேன், நமக்குள்ள தானங்க மலைக்குடல் இருக்கு, நாரத்தானே செய்யும். வெளியே வந்தா நாரது இல்லை, அப்ப உள்ள இருந்தாலும் நாரத்தானங்க செய்யும். ஆமா, நாரத்தான் செய்யும். அது உங்களுக்கு நாறுதான்னு நாரலாண்டாரு. இதே மாதிரிதான் பிரபஞ்சம் எங்க அவன் இருக்கிறான், இந்த துர்நாற்றம் அவனை ஒண்ணும் செஞ்சிட முடியாது. சரியா? அவன் நல்ல ஒரு மேவி தீய விட்டு நீங்கி இருக்க மாதிரி கெட்டது இருந்தா அந்த இடத்த விட்டு நீங்கிருவான், நல்ல இடத்துலதான் அவன் இருப்பான் அப்படின்னு இந்த அப்பாவுடைய பாடலுக்கு விளக்கம் கொடுத்தோம்னு அவருக்கு புரிஞ்சுதுங்க. புரியுதா? அதனால இதெல்லாம் நம்ம மனசுல வச்சு நம்ம நடக்கணும். அதை மாதிரிதான் நான் என்ன சொல்றேன், எல்லாமே ஞானத்துல வந்து பரிபாஷையில இருக்கு. ஒரு மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிபாஷையில பேசியிருக்காங்க. அப்போ அது பரிபாஷை புரிஞ்சவங்களுக்கு தான் அது தெரியும் இல்லையா? அவர்களுடைய துணைவி அவர்கள் வந்து அவர்கள்ட்ட கேட்கப்பட்டது, உங்களுக்கு அப்புறம் உங்களை முதலில் வந்து சந்திப்பவர் யார்? அதாவது உங்களுக்கு அப்புறம் முதல் அடுத்த மனைவியர்கள் யார் முந்தி உங்களை வந்து மரணம் அடைந்து சந்திப்பார்கள், இறந்து சந்திப்பார்கள் என்பது அதோட கேள்வி. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாருக்கு கை நீளமா இருக்கோ அவங்க என்ன வந்து முதல்ல சந்திப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ எல்லா மனைவியர்களும் தங்க கையை அளக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ நம்ம போவோமா முந்தி, அவர் போவாங்களா, இவங்க போவாங்களா, இல்லை நிறைய பல மனைவிகள் இருக்காங்கல்ல, எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு கையை அளக்குறாங்க. ஆனா கடைசியில ரசூலுல்லாஹ் மறைந்த பின்னாடி மறைஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜைனம் பிந்தி ஜஹஸ்ங்கிற அந்த அம்மா தான் மரணித்தார்கள். காரணம் என்னன்னா, அப்பதான் மனைவிமார்களுக்கு புரிஞ்சுது, அந்த அம்மா வந்து ரொம்ப சிறந்த கொடையாளி. மற்ற மனைவிமார்கள் கொடையாளி தான், மிகுந்த கொடையாளி. எப்படின்னா தோலை பதனிட்டு அந்த தோல் பதனிட்டு வரக்கூடிய அந்த காசு இருக்கு பத்தியலா, அதை பூரா தர்மம் செஞ்சிருவாங்க மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு தடவை உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன பண்ணாங்கன்னா 12,000 திர்ஹம் வெள்ளி காசுகளை அனுப்புனாங்க, அதை ஊக்கத்தொகை மாதிரி மனைவிமார்களுக்கு. அதை என்ன செஞ்சாங்கன்னா அத்தனையும் நல்ல வழியில செலவு பண்ணிட்டாங்க ஏழைகளுக்கு. அப்போ அந்த தான தர்மத்தை நபிகள் நாயகம் நீ கை நீளம்னா கை நீளம்ல அதிகமா தர்மம் செய்யக்கூடிய ஒரு கையால அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இப்படி நிறைய விஷயம் இருக்குங்க. இப்போ நான் அப்பா சொல்றா, உந்தியடி உலக மக்கம் உயர்ந்த நெஞ்சே கௌபாவாம் அப்படின்னு ஏதோ பிஸ்மில் குரத்துல உந்திக்கு போகக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஜீரணிச்சு அதை அனுப்பிடுறதாங்க, சத்தை எடுத்துட்டு கழிவு அனுப்பிடுதா. அதே மாதிரி கௌபாவுக்கு போற எல்லாத்தையும் கௌபா அனுசரிச்சு அதை உள்வாங்கி அவர்களை சுத்தப்படுத்துதுங்க. ஆமா, அது மாதிரி நெஞ்சு கௌபாவுக்கு சுத்துனா அன்று பிறந்த பாலகன் போன்ற கௌபாவை சுற்றி வருவர்கள் ஆயிடுவான் ரசூல்லா சொன்னாங்க இல்லையா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நம்ம இதயத்தை சூழ்ந்து சுத்தி வருகின்ற இரத்தம் இருக்கிறதே, போகும்போது கெட்ட ரத்தமா போகும், வெளியே வரும்போது சுத்தமான ரத்தமா வரும். இப்படி ஒரு அமைப்பு இதுக்கு இருக்கு. அப்போ அந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குல்லங்க. அப்ப இதை மாதிரி நிறைய விஷயம் பிஸ்மில் கூர்ல பேசியிருக்காங்க. நான் பின் வரும் நாட்களில் அதை இன்ஷா அல்லாஹ் விளக்குவேன். ஏன்னா அப்போ இந்த அண்டத்தில் உள்ள எல்லாவற்றையும் இறைவன் அந்த எல்லாவற்றிலும் இறைவன் வந்து என்ன செய்யறான், எல்லாவற்றையும் நம் பிண்டத்திலையும் வச்சிருக்கான். அதனாலதான் மக்காங்கிறாங்க, என்ன ஊத்தி அப்படி நம்ம அந்த சிறப்புகளை சொல்றாங்க. எப்படி இந்த கௌபா உலகத்தின் முக்கியமோ அதே மாதிரி இருதயம் நமக்கு முக்கியம். அதான் இமயமலையில் போய் தியானம் செய்யுங்கிறது அது ஒரு வகை. இமயமலைக்கு போய் தியானம் செய்யறது ஒரு வகை. இமயமலைங்கிறது இமைக்கு மேல் உள்ள மலை, தலை. இது சித்தர்கள் பரிபாசை. அதே மாதிரி திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க, அண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. அண்ணாக்கு மேல இந்த ஒரு மலை இருக்கு. இங்க போய் நம்ம இறைவனை தரிசிக்கணும். உள்ள வந்து ஒரு தாமரை இதழ் போன்ற இடத்துல பிட்யூட்டரி பீனியல் சுரப்பு இருக்க இடத்துல ஒளி பிரகாசித்துக் கொண்டிருக்குது. அது எப்படின்னா ஹிருதயத்திலிருந்து மூளையின் அடிவாரத்துக்கு போய் அங்க தேங்கி நின்று அது கண் வழியாக நமக்கு பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதை தனஞ்சய நாடியை எழுப்பி கொண்டு போய் மேல தரிசனம் பண்றதுதான் பெரிய ஞானிகளாகவும் பெரும் பெரும் மேதாவிகளாகவும் பெரும் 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 சீதேவிகளாகவும் இந்த உலகத்தில் இருக்காங்கங்க. அப்ப அண்ணாமலைங்கிறது அண்ணாக்கு மேல உள்ள மலை, தலை. வெளியிலே அண்ணாமலை திருவண்ணாமலை இருக்குது, வெளியிலே இமயமலை இருக்குது. இது மாதிரி பரிபாஷைகள் நிறைய இருக்கு. அதனால நம்ம நேரடி பொருள் அதுக்கு வச்சோம்னா அது நேரடி பொருளும் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை வகையான அதிர்வலைகள் இருக்கிறதோ அத்தனை வகையான அதிர்வலைகள் நம்ம உடம்புலயும் இருக்குங்க. அல்லாஹ் அதை மாதிரி படைச்சு வச்சிருக்கான். அதுதான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வத்தீனி வஸ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வத்தீனி வஸ்ஸைத்தூனி உதூரி சூனின வஹாதல் பலதில் அமீன் லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம் சும்ம ரதத்னாஹும் அஸ்ஃபல சாஃபிலீன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன, மனிதனை அழகிய ரூபத்தில் படைத்தேன், அழகிய வடிவத்தில். பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாமே அவனுக்கு அந்த அறிவு அழகு. அதனாலதான் எனக்கு பிரபஞ்சம் எல்லாமே நமக்கு நம்ம கட்டுப்படுத்தி தந்திருக்கான்லங்க. இல்ல நம்ம வானத்துல பறக்க முடியுமா? தண்ணியில நீந்த முடியுமா? ராக்கெட்ல மேல போக முடியுமா? அப்ப எல்லாத்தையும் இறைவன் கட்டுப்படுத்தி தந்திருக்கான் மனிதனுக்கு தான். வேற எந்த மிருகமாச்சும் ஏரோப்ளேனை செஞ்சு போயிருக்கா? ராக்கெட் செஞ்சிருக்கா? அதுக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதுதான். மனிதனுக்கு கொடுக்கப்பட்டதுல இருந்து அவன் அறிவை விருத்தி பண்ணி போய்கிட்டே இருக்கான். ஆதநபி பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் மனிதனுடைய அறிவு விருத்தி ஆகிட்டே தான் இருக்கு. நீ எங்க போய் முடியுங்கிறது அல்லாஹ் தான் அறிஞ்சவன், இறைவன் தான் அறிஞ்சவன். சரியா? அப்போ அல்ல சொல்றான், நான் படைத்தேன் நல்ல விதமா. அசுஃபல ஃபி சாஃபிலின், மனிதனை வந்து கெடான எண்ணம் அவனை கீழே தாழ்த்தி விட்டுட்டு கீழே கீழா போயிட்டான் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றாங்க. அதை நான் அவன் தான் அதை தேடிக்கிட்டான். நான் எல்லா மறைகள், நபிமார்கள், வலிமார்கள், நல்லவர்களை கொடுத்து உபதேசம் செஞ்சேன். அவன் அதை கேட்காம என்ன செய்தான்? கீழான செயலை செய்து கீழா போயிட்டான். கீழாக்கி விட்டோம், கீழா போயிட்டான், கீழாக்கிட்டான். அல்லாஹ் வந்து அதை வந்து யாசின் சூறால சொல்றான், யாபனி ஆதம் அல்லா தாபுது ஷைத்தான், ஷைத்தான் இந்த மாதிரிலாம் உங்களை வழிகெடுத்து கீழே தள்ளிடுவானே, நான் உங்களை எச்சரித்தேன், நீங்க ஏன் கேட்கலன்னு ஒரு பெற்றோர் தன் பிள்ளைகிட்ட சொல்ற மாதிரி, நான் அங்க போகாதன்னு சொன்னனப்பா, நீ அங்க போன நாய் கடிச்சிட்டு பத்தியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அங்கெல்லாம் தனியா போகக்கூடாதுப்பா, ஆபத்தான இடம், பள்ளம் இருக்கும், மேடு இருக்கும், தெரியாது, இருட்டா இருக்கும்னு சொல்றோம்ல. அதே மாதிரி அல்லாஹ் ரொம்ப இரக்கமா கேட்கறான், யா பனி ஆதம அல்லாஹ் தாபுது ஷைத்தான், யாசின் சூறால இருக்கு.
ஆதமுடைய மக்களே, சைத்தான் உங்களுக்கு நேரடியான பகைவன் நான் உங்களுக்கு சொல்லலையா? நபிமார்கள் மூலமா சொன்னேன் இல்லையா? அப்படி இறக்கமா கேட்கிற மாதிரி தானங்க இருக்கு. அப்ப மனிதன் தன்னுடைய செயலை சிந்திக்காம கீழான செயல்களை செஞ்சு செஞ்சு அவன் என்ன செய்யறான்? அதான் கடைசியில அவன் அல்லாஹ் சொல்லுவான், ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன் அலைஸல்லாஹு ஃபி அஹ்கமில் ஹாக்கிமீன். அந்த தீர்ப்புனால், அந்த இறைவனுடைய அந்த தீர்ப்பில் நீ வந்து மிஞ்சிரலான்னு நினைக்கிறியா? அந்த தீர்ப்புனால நீ வந்து மதிச்சு நடக்க மாட்டியா? ஏன்னா நீ அதை வந்து மதிச்சு நடக்காத கீழே போயிடுற, உனக்கு மறுமையை பற்றிய பயம் இல்லையா அப்படின்னு இறைவன் கேட்கிறான். அந்த தீர்ப்பு நாள் வராதுன்னு நீ நினைச்சுக்கிட்டியா? அவன் தீர்ப்பு செய்வதெல்லாம் மேலான அஹ்கமில் ஹாக்கிமீன், மிக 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 உயர்ந்தவன் அவன். அது நேரிய முறையில் உங்களுக்கு என்ன செய்வான்? தீர்ப்பை வழங்குவான், நீதியை தருவான். அந்த மாதிரி ஹாக்கிமீனாக இறைவன் இருக்கிறான் என்று அந்த குர்ஆன் ஆயத்து சொல்லுது. அதனால இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் நம்ம என்ன செய்யணும், மனசுல வச்சு தொடர்ந்து இந்த ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சியை நேயர்கள் கவனிக்க வேண்டும். நிறைய பேர் சீதவிகள் பார்க்கிறீர்கள், நிறைய கமெண்ட்ஸ் வருது. நான் அதெல்லாம் பார்க்குறேன், படிக்கிறேன். நிறைய சீதவிகளுக்கு முடிஞ்சா நண்பர்களுக்கு நான் பதில் வைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் பார்க்கும்போது லைக் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. லைக் போடுறதுனால எந்த செலவும் உங்களுக்கு கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்கள் பில் பட்டன் அமுச்சிங்கன்னா நான் பேசுனதெல்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா இதை மாதிரி நிறைய விஷயங்களை நான் ஞான விஷயங்களை என்னோடு போயிடக்கூடாதுன்னு நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நேரில் சொல்ற விஷயத்த நான் நேரில் தான் சொல்ல முடியும், அது பேசக்கூடாது ஞானத்துல, சரியா? அது நான் வந்து ஏதோ காசு சம்பாதிக்கிறதுக்காக சொல்றதுன்னு நினைக்காதீங்க, சரியா? அது உள்ளபடியே அது வந்து யாரு எவருன்னு பார்த்து தான் கொடுக்கணும். இப்போ ஒரு பணம் இருக்குன்னா இந்த பணத்தை கொண்டு இவன் என்ன செய்வான், அந்த தகுதி என்னன்னு பார்த்து தானங்க பணத்தை கொடுக்குறோம். அதே மாதிரி தாங்க ஞானமும் இதை கொண்டு செலுத்துற சக்தி இருந்தாதான் அதை கொடுக்கணும். இல்லைன்னா அவருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை தான் கொடுக்கணும். அதனால தான் நான் பல விஷயங்களை என்ன செய்யறேன், மேக்சிமம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். குறைய விஷயங்களை வச்சிருக்கேன். நேரில் வரக்கூடிய அன்பர்களுக்கு, இன்னும் தேடி வரக்கூடிய அன்பர்கள் வந்திருக்கிறாங்க நிறைய பேர். மதுரையிலிருந்து பாஸ்கரன் வந்திருக்கிறாங்க, சந்திரன் வந்திருக்கிறாங்க, ஐயா சந்திரன் ஐயா வந்திருக்கிறாங்க. ஏன்னா நிறைய இஸ்லாமிய தோழர்கள் வந்திருக்கிறாங்க. ஏன்னா பீர் முகமது கம்பத்திலிருந்து வந்திருக்காங்க, முகமது இப்ராஹிம் வத்தலக்குண்டிலிருந்து வந்திருக்காங்க. ஏன்னா இப்படி யார் யாரும் வர்றாங்களோ அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான அந்த நசீகத்து நமக்கு தெரிஞ்சதுங்க, அதை ஷேர் பண்ணி கொடுக்கத்தான் செய்வோம், சரியா? அதனால மக்கள் நீங்க வந்து ஏன் இது ஒரு ஆள் அப்படி சொல்றாங்க, நீங்க ஏன் அந்த கலையை எப்படி சொல்ல மாட்டீங்க வாசிய? நான் சொல்லிட்டேன்னா நம்ம வயிற்றுல இருக்கும்போது படிச்சது தான்ப்பா இங்க செய்யணும், உள் சுவாசம் பண்ணணும். அதான் 8 2 4 சேர்த்து வையடாங்கிறார்ல வாழைதாசன். அருமையான ஆளுங்க. அந்த நல்லவங்களெல்லாம் அந்த உலகம் எப்படிங்க ரொம்ப கஷ்டம் கொடுக்குங்க நல்லவங்களை. அப்பா பீரப்பா வாழுங்காலத்தை ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
ரசூல்லா வாழும்போது எத்தனை துன்பங்கள், என்னென்ன துயரங்கள், பத்தரை மாற்று தங்கம் பயகம்பர் வாழ்வில் அப்படின்னு படிக்கிறாருல்ல, அழகா படிக்கிறாரு நாவரணிப்பா. இருக்கும்போது ரொம்ப சித்திரவதை பண்ணுவாங்கங்க. இறந்ததுக்கு அப்புறம் தலையில தூக்கி வச்சுக்கிடுவாங்க. இது இந்த உலகத்தின் இயல்பு, எல்லாருக்கும் தெரியும். ஞானம் அடைந்தவர்கள் இதை புரிந்து கொள்வார்கள். அவர்கள் இதற்காக வேண்டி பேசுவதில்லைங்க. நம்மளை தூக்கி சமக்கணும் யாரும் விரும்ப மாட்டாங்க. எல்லார மாதிரி ஒரு ஆளா இருந்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. சரியா? எத்தனை துன்பங்கள், எவ்வளவு துயரங்கள், பத்தரை மாற்று தங்கம் பயகம்பர் வாழ், முத்திரை நிலவே முழுமதி ஒழுவே அப்படின்னு அவர் படிப்பாங்க. அழகான பாட்டு அது. அதனால இதை தொடர்ந்து பாருங்க. நீங்க லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்ற மக்களுக்கு இந்த கருத்தை எடுத்துட்டு போங்கன்னு உங்களை எல்லோரையும் நான் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் நிறைவு செய்பவர் உங்களுடைய அன்பர் பீரப்பா பிரியர் மு. முகமது சலாவுதீன், நெல்லை ஏர்வாடி. வாழ்க வளர்க ஒளிர்க, நீடூழி வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.